ranipet மாவட்டம் பனப்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து 2 புதிய வழித்தட பேருந்துகளை அமைச்சர் ஆர். காந்தி கொடியசைத்து துவக்கி வைத்தார். வெளிதாங்கிபுரம் மற்றும் பாணாவரம் பகுதி பொதுமக்கள் காஞ்சிபுரம்-பாணாவரம், காஞ்சிபுரம்-வெளிதாங்கிபுரம் ஆகிய புதிய வழித்தட பேருந்துகளை இயக்க வேண்டுமெனவும், இதன் மூலம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் கிராம பகுதிகளுக்கு செல்வதற்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீண்ட நாளாக கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த கோரிக்கையை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று புதிய வழித்தட பேருந்து இயக்க அனுமதி பெற்று தந்தார். இதன் அடிப்படையில் அமைச்சர் ஆர். காந்தி ranipet மாவட்டம் பனப்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து 89C காஞ்சிபுரம்-பாணாவரம் மற்றும் 76C காஞ்சிபுரம்-வெளிதாங்கிபுரம் ஆகிய 2 புதிய வழித்தட பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம்-பாணாவரம் செல்லும் தடம் எண் 89C பேருந்து காஞ்சிபுரத்தில் பிற்பகல் 3 மணிக்கும், அதேபோன்று பாணாவரத்தில் மாலை 5.15 மணிக்கும் பனப்பாக்கம், நெமிலி, மகேந்திரவாடி ஆகிய வழித்தடங்கள் வழியாக இயக்கப்படும். இதேபோல் காஞ்சிபுரம் வெளிதாங்கிபுரம் செல்லும் தடம் எண் 76 பேருந்து காஞ்சிபுரத்தில் காலை 9.05 மணிக்கும் மாலை 3.50 மணிக்கும், அதேபோன்று வெளித்தாங்கிபுரத்தில் காலை 10.50 மணிக்கும் மாலை 5.40 மணிக்கும் பனப்பாக்கம், நெமிலி வழித்தடங்கள் வழியாக இயக்கப்படும். இந்த நிகழ்ச்சிகளில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, பொது மேலாளர் போக்குவரத்து கழகம் காஞ்சிபுரம் மண்டலம் தட்சிணாமூர்த்தி, ஒன்றிய குழு தலைவர்கள் வடிவேலு, அனிதா குப்புசாமி, பேரூராட்சி தலைவர்கள் கவிதா ஸ்ரீனிவாசன், ரேணுகா தேவி சரவணன், துணை மேலாளர் போக்குவரத்து கழகம் பொன்பாண்டி மற்றும் பெருமாள், ரவி, ஸ்ரீனிவாசன், மஸ்தான், வெளித்தாங்கிபுரம் மன்ற தலைவர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.